ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி கொஞ்சம் எல்லாருமே ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மைவேத்திரியை பொறுத்த மட்டும் நிறையா ஹாப்பியாகவும் இருப்பீங்க எல்லாருமேவும். ஸோ நானுமே அப்படி தான் இருக்கேன். ஏன்னா எல்லா சேனல்லையும் எனக்கு தெரிஞ்சு பாதி சேனலில் சொன்னது ஃபுல்லாக பேமெண்ட் வந்துடும், இன்றைக்கி நாளைக்கு, இன்றைக்கி நாளைக்கு, நேற்றே வர வேண்டியது இன்றைக்கி நாளைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி சண்டே வருமா என்னென்னு தெரில, நாளைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கேட்குறப்பேவும் உண்மையிலேவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ளஸ் வந்துருச்சுன்னா இன்னும் இதை விட சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அடுத்த மாதத்தை அப்போ தான் ரன் பண்ணிட்டு போக முடியும், இல்லைன்னா தான் நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து என்னோடய இதில் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த சுச்சுவேஷனில் தான் நான் இருக்கேன், அதனால தான் நான் சொல்கிறேன். மித்தபடி எல்லோரும் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அடுத்த மாதத்துக்கு வந்து அமௌண்ட்டு வரலன்ற பட்சத்துக்கு, இல்லை கொஞ்சம் டிலே ஆகுன்ற பட்சத்துக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா சேனலுமே எனக்கு தெரிஞ்சு வந்துடும், இன்னைக்கு வந்துடும், நாளைக்கு வந்துடும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ டிலே ஆகாத வரைக்கும் சந்தோஷம். உண்மையிலேவும் இந்த வார்த்தையை வந்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருந்தாங்கன்னா பெட்டராக இருந்திருக்கும். எம்டி சாரே சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு வேளை இன்றைக்கி நைட்டு சொல்கிறாரான்னு தெரியல, இல்லை நாளைக்கு சொல்கிறாரான்னு தெரில, பேமெண்ட்டை போட்டு விட்டுட்டு சொல்கிறாரான்னு தெரில. ஏன்னா நாளைக்கு வந்து இனாக்ரேஷன் ஃபங்க்ஷன் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஜூலை 1 கம்பெனி ஆரம்பிச்சு இதோட 4 வருஷம் ஆகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார் எம்டி சார் ஏற்கனவே வீடியோவில். உண்மையிலேவும் அந்த ஃபங்க்ஷன் வேறு கொண்டாடுவாங்க, செலிப்ரேட் பண்ணுவாங்க. அப்போன்றப்ப சார் சொல்கிறாரா என்னன்னு தெரில. ஸோ அவர் வந்து சொல்கிறாருன்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். இதில் நம்ம எல்லா பிரச்சனையும் போக இதில் பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் கிடையாது. நம்மளுக்கு எது அடிப்படை தேவையோ அதில் தான் எல்லாமே கை வைக்கிற மாதிரி வரும். அடுத்த மாதத்துலேருந்து ரீசார்ஜ் அமௌண்ட்டு சிம் கார்டு கம்பெனிக்காரங்க ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. இது அதை பெரிய விட தலைவலி. ஏன்னா இது வந்து நம்ம அன்றாட மாதம் மாதம் இது கரண்ட் பில் கட்டுற மாதிரி இதுக்கு நம்ம ரீசி பண்ணி ஆகணும். ஏன்னா இதுவும் நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு முக்கிய தேவையாயிடுச்சு. அது இந்த ஒரு 3 கம்பெனிக்காரவங்க தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. Jio, Airtel and then Vodafone Idea, இந்த இதுதான் நம்ம யூஸ் பண்ணுறோம். எது யூஸ் பண்ணுறோமோ அந்த கம்பெனிக்காரங்க தான் மெயினாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சிம் கார்டுக்கு 50 ரூபாலேருந்து, அதாவது இப்போ 170 ரூபா, 79 ரூபாய்க்கு பண்ணியிருந்தோம்னா 199 ரூபா, 20 ரூபா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கம்பெனியில் 50 ரூபா வரைக்கும் கூட இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கேட்குறப்போ உண்மையிலேயே ரொம்ப ஒரு மாதிரி எப்படி தான் மேனேஜ் பண்ண போகிறோம்னு தெரியல. எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம ரன் பண்ணுறது கடுசு தான். ஸோ அதனால தான் சொன்னேன். ஸோ இந்த நியூஸ் வந்து பாதி பேர்த்துக்கு மேலே தெரியும். அதுவுமே நாளையிலேருந்து தான் ஆரம்பம் இன்க்ரீஸ் ஆகுறது. ஜூலை ஒரு சில இந்த ஒரு கம்பெனி வந்து ஜூலை 3ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதாவது சிம் கார்டு கம்பெனி நான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு வந்து பொழப்பு போடணும்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இது மாதிரி ஒரு வேலை கம்பல்சரி வேணும். கண்டிப்பாக பிரச்சனை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இன்னைக்கு காலங்கள் போக போக எல்லாமே விலைவாசி ஃபுல்லாக கூடிக்கிட்டே தான் வருமே தவிர குறையாதுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிடுச்சு.
ஸோ நானே நேற்று வந்து எம்டி சார் வீடியோ பழைய வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு கீழே கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாருமே போட்டிருக்க பார்த்துட்டு தயவுசெய்து போட்டுருங்க, அமௌண்ட் போடுங்க, செய்யுங்க, வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் ஒரு சிலர் வந்து டாப் லைனரே வந்து அமௌண்ட்டை கொடுத்தாங்க, அவங்களும் கஷ்டப்பட்டு ஏதோ ஏதோ ஈடு பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சிலர் வந்து தயவுசெய்து அமௌண்ட்டு போடுங்க, எங்களால் மேனேஜ் பண்ண முடியலை அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் பேசியிருந்தாங்க. உண்மையிலேயும் அவங்க பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் அமௌண்ட் வந்துட்டால் ரொம்ப சந்தோஷம். ஸோ ஏன்னா இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தது வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் எல்லாருமே இருக்காங்க. வந்து கம்பெனி வந்து யாரும் எதுக்காகவும் குறை சொல்லல, அவங்களோட முடியாமையினால தான் பேசுகிறாங்க. நாங்கள் என்னை பொறுத்த மட்டும் அதுதான் உண்மை. அமௌண்ட்டு போட்டுட்டு நம்மளும் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா, அதாவது இப்போ டாப் லைனர் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. டவுன்லோட் இப்போ போட்டவங்க வந்து கண்டிப்பாக ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அவங்களுமே அடுத்து நம்மளோட ப்ராடக்டை அவங்களே விரும்பி வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. சேல் 4 பேருக்கு சொல்லவும் செய்வாங்க. ஸோ இதில் வந்து அடுத்து அவங்க எடுக்கிற போட்ட அமௌண்ட்டை எடுக்கிற தண்டிக்கும் கொஞ்சம் அவங்களுக்கு பயமாக தான் இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக பயப்பட செய்வாங்க. அது நம்பிக்கையோடு அவங்களுக்கு வந்து அந்த இந்த 3 மாதத்துக்கே அவங்களுக்கு பாதி பேர் நம்பிக்கை இழந்திருப்பாங்க. திருப்பி அந்த நம்பிக்கையை வர வச்சது அதுக்கப்புறம் நம்ம இன்னி நம்மளை டெவலப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகத்தான் செய்யும். அது கூட நம்ம பர்ச்சேஸ்ன்றதை நம்மளே நம்மளுக்குள்ளே இறங்கிக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் தான் நம்ம யாராக இருந்தாலும் கூப்பிட்டு வாங்க வைக்க முடியும். நம்மளும் 2 பேர் வந்து இதை பற்றி சொல்ல முடியும். கண்டிப்பாக இப்போ சுச்சுவேஷனுக்கு வந்து அமௌண்ட் வந்து நாளைக்கு போட்டால், இன்றைக்கி போட மாட்டி கூட நாளைக்கு போட்டுட்டாங்கன்னா நல்லது. எல்லாருமே அதை தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் எப்படி போகுதுன்ட்டு. இன்னையோட 3 மாதம் 4 மாதம் முடிஞ்சு 5ஆவது மாதம் ஸ்டார்ட் ஆகுது. மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் முடிஞ்சு மார்ச் மாதம் அமௌண்ட்டையாவது போட்டால் தான் எல்லோரும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அடுத்த மூமெண்ட்டுக்கு போக முடியும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் சிரமமாயிடும். எல்லாத்துக்குமே அடுத்த மாதம் மூவ் பண்ணுறது வந்து ரொம்ப சிரமமாயிடும், இன்க்ளூடிங் எனக்குமேவும் தான். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு நம்பிக்கைக்கு வந்து பலன் கிடைக்கும்னு நம்புகிறாங்க நாளைக்குள்ளே. அப்போ தான் லோன் வாங்கினவங்களுக்கு கண்டிப்பாக இதை லோன் வாங்கி கடன் வாங்கி போட்டவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். அப்புறம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போட்டிருந்தாங்க, கடன் வாங்கி அந்த குரூப்பில் சிஎம் குரூப்பில் போட்டிருக்காங்க, கடன் வாங்கி போடக்கூடாது அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக போடக்கூடாது, தப்பு தான். ஆனால் இதை வந்து அந்த குரூப்பில் இருக்கவங்க போடுறது வந்து அந்த இதுக்குள்ளே போடுறது கொஞ்சம் இதை என்ன பாடம் கற்றுக்கிட்டோம் இந்த பாடம் கற்றுக்கிட்டோன்ற மாதிரி சொன்னாங்க. அது வந்து நம்ம வந்து ஆசைப்பட்டு போடலாம். நம்மளோட ப்ராப்ளம் ஏதோ ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளத்தால் எல்லோரும் போட்டாங்க. இதை வந்து யார் எப்படி மைவேத்திரிக்குள்ளே சேர்ந்தாங்கன்னு தெரியாது. ஒரு சிலர் வந்து நம்மளோட கடன் கஷ்டம்லாம் போயிடாதா இதை போட்டதுனால அப்படின்ற மாதிரி தான் நினச்சி போட்டிருப்பாங்க.
இதுக்கு வந்து ஒரு சிலர் வந்து பேர் பேர் கொடுக்குறது பேராசை ஆசை அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. உண்மையை சொல்லப்போனால் ஒரு விதத்தில் அதுவும் உண்மை தான். ஸோ இது அந்த குரூப்லேயே சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்க சொல்லி தான் நம்ம போடுறோம். போட்டோம்னா அதை கடன் வாங்கி போடுற அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து விருப்பம் இல்லை. இருந்தாலும் அவங்க சொன்னதுக்காண்டி ஏதாவது ஒரு கஷ்டம் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லி தான் போட சொல்கிறாங்க. அதை நம்ம கடனை உடனே வாங்கி தான் முடியாத பட்சத்துக்கு ஹெல்ப்பை கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி தான் நம்மளை வாங்கி போட சொல்கிறாங்க. திருப்பி அவங்களே அந்த வார்த்தையை சொல்கிறப்ப அதை பார்க்குறப்ப இன்னும் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ எல்லாருமேவும் ஏதோ ஒரு கஷ்டத்துல இருந்து அதில் மீண்ட மாட்டோமான்னு நினச்சி தான் போடுறாங்க. மித்தபடி கோடீஸ்வரன் ஆகணும்லாம் அந்த மாதிரிலாம் நினச்சி போட கிடையாது. அது ஒவ்வொருத்தவங்க அப்படி நினைக்கிறாங்கன்னா அது அவங்களோட மேற்கொண்டு வளர்ச்சி வளரணுன்ற எண்ணத்தை தான் குறிக்கும். ஸோ இதில் வந்து தப்பாக எடுத்துக்க எதுவுமே இல்லை. Thanks to all brothers and sisters.